வேலூர் மாவட்டம் சமூக நலத்துறையின் கீழ் வந்துள்ள மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரியிலிருந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. அலுவலக உதவியாளர், வாட்ச்மேன், மல்டிபர்பஸ் ஹெல்பர் போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன். 8th qualification தான். ஆர் 10th pass R ஃபெயிலாக இருக்குங்க கூட அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க யாராவது உங்கள் நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 20/6/2024 தான் அது விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி. ஸோ அந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ், அப்ளிகேஷன் லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தற்போது முழுமையாக பார்க்கலாம். சமூக நலத்துறையின் கீழ் வேலூர் மாவட்டத்தின் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் இயங்கும் ஒருங்கிணைந்த சேவை மையத்திலிருந்து 24 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷிஃப்ட் வைஸ் என்ன சூழல், அதாவது ஷிஃப்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து வேலை இருக்கும். என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து 20/6/2024 தான் அதுக்கான விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா வழக்கு பணியாளர். ஸோ இதுக்கான 2 வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னாக்கா master social work, counselling psychology முடிச்சிருக்கீங்க, இல்லை டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கீங்கன்னா அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். உடல் ஊனம் மற்றவராக கண்டிப்பாக இருக்கணும், டிசேபிள் பர்சனாக இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த வேலூர் மாவட்டத்தில் உள்ளூர் வசிக்கும் நபராக இருக்கணும். 2 இயர்ஸ்க்கான அனுபவம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, அந்த பணி தொடர்பான அனுபவம் இருக்குன்னா அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தீங்கன்னாக்கா 18,000 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி. நெக்ஸ்ட்டு மல்டிபர்பஸ், இதுக்கு 10,000 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி. 2 வேக்கன்ஸ் இருக்குது. 8th R 10th pass பண்ணியிருக்கீங்க, இல்லை 10th ஃபெயிலாக இருக்குங்க கூட வந்து பார்த்தா அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இதுவும் டிசேபிள் பர்சனாக இருக்கக்கூடாது, உள்ளூர் சேர்ந்தவராக இருக்கணும். நன்கு சமைக்க தெரிந்த பெண் பணியாளராக இருக்கிறவங்க அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்கீங்க, வசிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. 2 வேக்கன்ஸ் இருக்குது. 10,000 ருபீஸ் இதுக்கு ஸ்டார்டிங் சேலரி. நெக்ஸ்ட்டு பாதுகாவலர் செக்யூரிட்டி 12,000, 2 வேக்கன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? 12,000 ரூபாய் அதுக்கான மந்த்லி சேலரி. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லா போஸ்டிங்குமே ஷிஃப்ட் வைஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? பட் இதுக்கான குவாலிஃபிகேஷனாக 8th pass or 10th pass or fail அப்படின்னா நீங்கள் பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி டிசேபிள் பர்சனாக இருக்கக்கூடாது. இந்த செக்யூரிட்டி போஸ்டிங்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும். அதுக்கான ஆவணத்தையும் ஜெராக்ஸ் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அனுபவம் இருக்குது, 2 இயர்ஸ்க்கான அனுபவம் இருக்குது, நான் வேறு எங்கேயாவது ப்ரைவேட் செக்ஷனில் எங்கேயாவது 2 இயர்ஸ் செக்யூரிட்டியாக ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் அட்டாச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னுரிமை உண்டு. அதே மாதிரி இந்த பதவிக்கும் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இது விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 20/6/2023 அன்று மாலை 5 மணிக்குள்ளே உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணணும் தபால் மூலிமா பார்த்தீங்கன்னாக்கா அலுவலக மாவட்ட சமூக நல அலுவலகம், பி பிளாக், 4வது தளம், மாவட்ட ஆட்சியர் அரங்கம், வேலூர் 600009. இந்த அட்ரஸ்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தபால் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் யாருக்காவது வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு தற்போது பார்க்கலாம். இதுதான் அதனுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம். இல்லை கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களை எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், என்ன குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கீங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிட்டு அதுக்கான ஜெராக்ஸையும் அட்டாச் பண்ணிவிட்டு பிளேஸ் அண்ட் சிக்னேச்சர் மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தபால் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. டு ஃப்ரம் அண்ட் டூ போட்டு வரக்கூடிய 20/6/2024க்குள்ளே தபால் மூலிமா முன்கூட்டியே சென்ட் பண்ணிடுங்க. லேட்டாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. தெரிஞ்சவங்க யாராவது வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழி.